ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நம்ம முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் பறித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஏன்னா காய் அந்த அளவுக்கு வைக்கிறதில்ல. இந்த டைம் தான் 2 காய் வச்சுருந்துச்சு. சரின்ட்டு அதை பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கட்டலான்னு தண்ணி கட்டிட்டு இருந்தேன். அப்படியே வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் கொஞ்சம் பறிக்கலான்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. தோட்டத்துக்குள்ளே போகும்போதே குட்டிமா வந்து நானும் வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. சரின்னு நான் கத்திரிக்காயெல்லாம் ஃபஸ்ட்டு பறித்து கொடுத்தேன். அவங்க வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவரைக்காய் இருந்துச்சுங்க, அதுவும் பறித்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடியில் வேரில் மட்டும்தாங்க காயில், அடி தண்டுலேருந்து நுனி வரலையும் கொத்து கொத்தாக இந்த கொத்தவரங்காய் வச்சுருந்துச்சு. ஒரு 3 செடி போதுங்க, அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக காய் வச்சுருந்துச்சு. சரின்ட்டு அந்த காயும் பறிச்சுட்டேன். 2 குழம்புக்கு தாராளமாக வரும், அந்த அளவுக்கு காய் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் சோளக்கருத்து போட்டிருந்தோம். ரொம்ப நாளாக அது எப்படா பூட்டை வைக்கும்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சோளக்கருது வச்சுருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக வந்து முத்துற லெவலில் வந்துருந்துச்சு. சரின்ட்டு ஒரு 3 பூட்டை அளவுக்கு வந்து பறிச்சுட்டேங்க. நம்ம தோட்டத்து காய்கறியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.